ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே கவின் செட்டிநாடு சமையலில் நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க தங்க நகைகளை எப்படி நாம் வீட்டிலேயே க்ளீன் பண்ணுறது, அதில் இருக்க அழுக்குகளை எப்படி வந்து நம்ம வேகமாகவே நீக்கிறது. நார்மலாக வந்து நம்ம வெளியில் கடைகளை கொடுத்து தான் நம்ம இது வரைக்கும் நகைகளை வந்து நார்மலாக க்ளீன் பண்ணியிருப்போம், அழுக்குகளை வந்து எடுத்திருப்போம். ஸோ நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க நகைகளை வந்து சூப்பராக ரொம்பவே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம சூப்பராகவே க்ளீன் பண்ணிடலாம். அதை எப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன பவுலில் லேசாக மெதுவான சூட்டில் இருக்க ஒரு சுடுதண்ணி கொஞ்சமாக நான் எடுத்துக்கிட்டேன். நார்மலாக வந்து சுடுதண்ணியில் போட்டால் நகை வந்து கரைஞ்சிடும் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லைட்டான சூட்டில் இருந்தாலே போதும். நீங்கள் வந்துட்டு இது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த சோடா உப்பை வந்து அந்த லைட்டான சூடு உள்ள சுடுதண்ணியில் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் கூடவே நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, நான் இன்றைக்கி வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்பு ஆனாலும் எடுத்துக்கலாம். இதையும் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் ஆட் பண்ணி நல்லாவே நுர வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா நுர வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து நல்லாவே நம்ம போடுற நகையில் இருக்க அழுக்கு வந்து வேகமாகவே கரையும். ஸோ அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி எடுத்திருக்க நகை பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குன்றதை பாருங்கள், எவ்வளோ கருப்பாகவும் எவ்வளோ அழுக்காகவும் இருக்குன்றதை பாருங்கள். இதை நான் வந்துட்டு இந்த தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த ஸ்பூனை வச்சுட்டு நல்லாவே இதை கிண்டி விட்டுக்கிறேன். ஸோ நல்லாவே இது மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ நல்லா இது ஊறட்டும். இது கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். நார்மலாக வந்து தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மெதுவான சூடு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நாம் இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இது 30 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நான் அதை எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இதில் போடுறதுக்கு முன்னாடி உள்ள டிஃப்ரென்ஸும் இப்போ உள்ள டிஃப்ரென்ஸும் நல்லாவே தெரியும். ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன்னா, சின்னதாக நம்ம டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அந்த டூத் ப்ரஷ் வச்சுட்டு லைட்டாக, ரொம்ப நீங்கள் அழுத்தி தேய்க்கணும் அவசியமே கிடையாது, லேசாக தேய்ச்சாலே போதும். ஏன்னா அழுக்கு இன்னும் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் லேசாக தேய்ச்சாலே போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அவசியமே கிடையாது. பாருங்கள், அந்த உள்ளே இருக்க அழுக்கு கூட எதுவுமே கிடையாது. இப்போ நான் செயினை எடுத்து அதே மாதிரி லைட்டாக தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கிற அழுக்கு எல்லாமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம ரொம்பவே க்ளீனாக எடுத்துடலாம். இதுக்காக நம்ம கடைக்கு போகணும், க்ளீன் பண்ணணும், தங்கம் வந்து அதுலேருந்து எடுத்துருவாங்க அப்படின்ற பயன்லாம் தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள், அதாவது சோடா உப்பை பயன்படுத்தியே நம்ம வந்து சூப்பராகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நான் இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நான் நார்மலாக இன்னொரு வாட்டரில் வந்துட்டு நான் இதை வந்து சுத்தம் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதை நார்மலான தண்ணி தான், இதில் வந்து அலசிட்டு நான் அதை எடுத்து காமிக்கிறேன்.
பாருங்கள், ஒரு அழுக்கு கூட அதுலேருந்து போகலை பாருங்கள். நல்லா கழுவிட்டேன். இதை கழுவுனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சைனிங்காகவும் சூப்பராகவும் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கவின் செட்டிநாடு சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு டிப்ஸில் நம்ம பார்க்கலாம்.